அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 12/3/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமதான் மாதம், அதை மையமாக வைத்து சொல்ல வேண்டிய பல செய்திகளை இதுவரை 16 பாகங்களாக நமது iMthi Online YouTube channel மூலமாக அப்லோடு செய்திருக்கிறோம். அந்த 16 பாகங்களில் பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரமதான் சம்பந்தப்பட்ட செய்திகளாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த ரமதானை முன்னிட்டு தான் நம்ம அந்த பதிவுகளையே வெளியிடுறோம். ரமலான் சம்பந்தப்பட்ட செய்திகள்னால் அதில் வந்து ஒரு 90%. ஓரிரண்டு செய்திகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து பொதுவான செய்திகளாக இருக்கும். ஆனால் நம்ம ஏன் இந்த தலைப்பில் சொல்லியிருக்கிறோம்னு கேட்டால், ரமதானோட சம்மந்தப்படுத்தி தான் அந்த கேள்வியை அவங்க கேட்குறாங்க. உதாரணமாக திருமறை குரானை வந்து அந்த ஆடியோ கேசட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆடியோவை கேட்டால் நமக்கு வந்து நன்மை கிடைக்குமான்னு இந்த ரமலானில் தானே கேட்டாங்க. அதுபோக இந்த ரமலானில் தானே குரானோட அதிகமாக தொடர்பில் இருக்கிறாங்க. அப்போ கேள்வி அதை ஒட்டி இருக்கிற காரணத்தினால நம்ம அதற்காக வேண்டி என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த பதிலை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த கேள்விக்கான பதில் எப்பவுமே பொதுவானது தான், ஆனாங்களா? அப்போ அந்த அடிப்படையில் இன்னும் சில விஷயங்கள் வந்து ரமதானோட நேரடி தொடர்பு இருக்காது. ஆனால் என்னன்னா அந்த ரமதானோட தான் அதிகமாக அதை சம்மந்தப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. புரிவதற்கு சொல்வதாக இருந்தால், இந்த ரமதான் மாதத்தினுடைய இரவு தொழுகை இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த இரவு தொழுகை நடக்கக்கூடிய சில இடங்கள்ல சிறுவர்களை என்ன செய்வாங்கன்னா இமாமாக நிப்பாட்டி வைத்து அவரை பின்பற்றி வந்து தொழக்கூடிய மக்களை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்கள்ல பார்க்குறோம். இப்போ இது கூட நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யுது. நம்ம அந்த சந்தேகத்தை தான் வந்து நம்ம ஃபாரூக் பாய் அவர்களும் கூட என்ன செஞ்சிருக்கிறாங்க, குரூப்ல வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சிறுவர்களை வந்து இமாமாக நிப்பாட்டி வைத்து நாம் வந்து பின்பற்றி தொழலாமா, அதுக்கு மார்க்கத்தில் அங்கீகாரம் இருக்கிறதா அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்க கேட்குறாங்க. இந்த சிறுவர்களை எதுக்கு வந்து முன்னாடி நிறுத்துறாங்கன்னு கேட்டால், சிறுவர்களுக்கு குரல் அழகாக இருக்குமில்ல, இனிமையாக இருக்குமில்ல, அது ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த சின்ன வயசுல வந்து நிறைய குரான் மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க, சில பேர் ஹாஃபிஸாக்களாக கூட இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த ரெண்டு தகுதியை பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா, வயதை பார்க்காம என்ன செய்வாங்க, கொண்டு போய் இமாமாக நிப்பாட்டுவாங்க. சில பள்ளிவாசலில் நம்ம போகும் பொழுது இமாம் எங்கே நிற்கிறா நம்ம அங்கேயும் என்ன செய்வோம்னு தேடி பார்ப்போம். ஏன்னா இந்த அளவில் தான் இருப்பார், புரியுதுங்களா, தொலை வைக்கக்கூடிய இமாம். அப்போ இது வந்து மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டது தானா? இது ரமதானுக்கு உரிய கேள்வி இல்லை. ஆனால் ரமதானுக்கு தானே சிறுவர்களை வந்து ஏற்படுத்துகிறாங்க. மற்ற நேரம் 5 நேர தொழுகையில் வந்து யாருமே சிறுவர்களை கொண்டு போய் நிப்பாட்டுறது இல்லையில, ரமதானுடைய இரவு தொழுகையில மாத்திரம்தான் இப்படி நிப்பாட்டுறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறதா நம்மளுக்கு விளக்கி இருக்கிறாங்களே தவிர, இந்த வயதில் உள்ளவர்கள் தொலை வைக்க வேண்டும், இந்த வயதில் உள்ளவர்களுக்கு தொலை வைப்பதற்கு தகுதி இல்லை, அப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா அப்படியெல்லாம் சொல்லலை. நீங்க முஸ்லிம் என்ற கிதாபுல 1193வது ஹதீஸாக அபு மஸ்ஊதில் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியை கூட நீங்க பார்க்கலாம். அதுல ரசூல் என்ன சொல்றாங்க, உம்முல் கௌம அக்ரஹும் லி கிதாபில்லா, ஒரு கூட்டத்துக்கு வந்து இமாமாக நிப்பாட்டப்படக்கூடியவனுடைய தகுதி என்னன்னு கேட்டா அவர் வந்து அந்த திருமறை குரானை அதிகம் அறிந்தவராக இருக்க வேண்டும். குரானுடைய ஞானம் வேணும் இல்ல, ஏன்னா குரானோட சம்பந்தப்பட்டதான தொழுகைங்கிறது, ஜமாத் தொழுகைங்கிறது, அந்த இமாமத்துங்கிறது. அப்ப அந்த குரானோட யாருக்கு அதிகமாக தொடர்பு இருக்கிறதோ, யார் அது சம்பந்தமான ஞானங்களை வச்சிருக்கிறாங்களோ அவங்கள நீங்க இமாமா நிப்பாட்டுங்க. இப்போ ஒரு 10 பேர் நிற்கிறாங்கன்னு வைங்களேன் ஜமாத்துக்கு, 10 பேர்த்துல வந்து நம்ம இந்த தகுதியை பார்க்கணும், யாருக்கு குரான் அதிகமாக தெரியுதுன்னு பார்க்கணும். இப்போ என்னன்னா 10 பேர்த்துக்கும் சமமாக தெரியுதுன்னு வைங்களேன், ஃபைன்கானு ஃபில் கிராத்தி சவா பாயலமுகும் பி சுன்னா, இந்த மாதிரி குரான்ல வந்து எல்லாத்துக்குமே சமமான ஞானம் இருந்துச்சுன்னா அடுத்து என்னத்தை பார்க்கணும்னு கேட்டால் அது வந்து ஹதீஸை பாருங்கிறாங்க. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொன்மொழிகள் இருக்குல்ல, அது யாருக்கு வந்து கூடுதலாக தெரியுது அப்படிங்கிறத பார்த்து என்ன செய்யுங்க, இமாமத்துக்கு வந்து நீங்க முன்னாடி கொண்டு போங்க. அதே மாதிரி ஃபைன்கான ஃபி சுன்னத்தி சவா, சில பேர் வந்து குரான்லையும் ஹதீஸ்லையும் தேர்ச்சி பெற்றிருப்பாங்க, அதுல வந்து எல்லாருமே சமமாக இருப்பார்கள் என்று சொன்னால் பக்தமஹும் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத்துக்கு போயிருப்பாங்கல்ல அந்த காலத்துல. இப்ப மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்கல்ல, தியாக பயணம் பண்ணிட்டு வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஹிஜ்ரத் யார் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஒவ்வொரு தகுதியவா சொல்லி அந்த தகுதியில சமமாக இருந்தால் அதுக்கு அடுத்து இது, அதுக்கு அடுத்து இது அப்படிங்கிற வரிசையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரத். இன்னைக்கு ஹிஜ்ரத்துங்கிறது இல்லை, ஆனாலும் இன்றைக்கு வந்து அந்த சமூகத்துக்காக வேண்டி போராடக்கூடிய மக்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க, தியாகம் செய்யக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இவங்களை எல்லாம் கூட நம்ம என்ன செய்யலாம், இந்த அடிப்படையில வந்து எல்லாமே ஒரே சமமாக இருந்தால் இவர்களை கூட நம்ம முன்னாடி போடலாம். அது ஏன்னா அது ஒரு தியாகம் தானே. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இந்த ஹிஜ்ரத்திலையும் அவர்கள் சமமாக இருந்தார்கள் என்று சொன்னால் பக்தமஹும் சில்மா, இஸ்லாத்துக்கு யாரு முதல்ல வந்தாங்கன்னு பாருங்க. அதை ஹிஜ்ரத்து வந்தவர்களில் கூட ஒரு ஆள் திங்கள் வந்திருப்பாரு, இன்னொரு ஆள் வெள்ளிக்கிழமை வந்திருப்பாரு. இப்போ எல்லாருமே சமமா இருந்தா திங்கக்கிழமை ஒரு ஆள் வந்திருக்கிறாருல்ல, அவரை தூக்கி நீங்க இமாமா போட்டுருங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, இதை சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசவே இல்லை. இமாமுக்கு இவ்வளவுதான் வயசு இருக்கணும், இமாம் வந்து பருவம் அடைந்திருக்கணும், அல்லது இமாம் வந்து பருவம் அடைந்த நிலையில் இல்லாதவராக இருந்தால் அவருக்கு அதற்கான தகுதி இல்லை, அப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யலை, அப்படியெல்லாம் சொல்ல. ஏன்னா இமாமுங்கிறது பின்பற்றக்கூடிய மக்கள் விரும்பி ஒரு ஆளை வைக்கிறது தானே. அதாவது ஒரு நிறைய பேருக்கு விருப்பம் இல்லைன்னு வைங்களேன், அவங்க கொண்டு போய் நம்ம இமாமா வைக்க மாட்டோம்ல. அப்ப மக்களே விரும்புறாங்க, இவருக்கு அந்த தகுதி இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னு சொன்னா அவன் அந்த சிறுவர்களை கொண்டு இமாமாக வைக்கிறதுல எல்லாம் என்ன இல்லை, மார்க்கத்தில் தடையெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நீங்க 4302 புகாரி நேரடியாகவே இது சம்பந்தமான வரலாறு இடம்பெற்றிருக்கிறது. அம்ரு இப்னு சலமா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அதாவது சலமாவுடைய மகன் தான் அம்ருங்கிறவர். இவருக்கு வந்து அந்த சந்தர்ப்பத்தில் வயசே வந்து 7 தான் இருக்கும். 7 வயசுனா அவர் எந்த அளவுக்கு சிறுவர்னு பாருங்க. இவர் என்னன்னா ஒரு பெரிய ஜமாத்துக்கே தொலை வைக்கிறார்.
அந்த ஜமாத்தில் மூத்தவர்கள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்க தான் செய்கிறாங்க. ஆனாலும் இவருடைய தகுதி என்னன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸ்கள் எல்லாம் இருக்குல்ல, அது அதிகமாக அந்த சின்ன வயசுலேயே வந்து மனப்பாடம் பண்ணி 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 அந்த மாதிரி அந்த குர்ஆன் ஹதீஸில் வந்து கொஞ்சம் தேர்ச்சி பெற்ற சிறுவனாக இருந்தார். அப்போ இதை மையமாக வச்சு என்ன செஞ்சாங்க, இந்த 7 வயது இருக்கக்கூடிய அம்ரு அப்படிங்கிற ஆளை வந்து என்ன செஞ்சாங்க, இமாமா நிப்பாட்டினாங்க அப்படிங்கிறது 4302 புகாரியில் நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம். அதனால சிறுவர்களை நம்ம இமாமத்துக்கு நிப்பாட்டலாமா அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நிப்பாட்டலாம், அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது அப்படிங்கிறதான் பதில். ஆனால் இது ரமலானுக்கு மட்டும் இல்லை, எந்த தொழுகைக்கும் உரியதுதான். விளங்குங்களா? இது வந்து நம்ம இந்த ரமலான்ல அறிந்து கொள்ள வேண்டிய இவ்வளோ ஒரு முக்கியமான தகவல். இன்னொரு தகவல் என்னன்னு கேட்டால், இப்போ வந்து ரமலான்ல வந்து ஒரு சில இடங்கள்ல பெண்களுக்கு வந்து பெண்கள் இமாமத்தான் நிற்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல. பெரும்பாலும் வந்து ஆண்கள் பின்னாடி தான் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பெண்ணே வந்து இமாமா நிற்பாங்க. யாருக்கு நிற்பாங்கன்னா பெண்களுக்கு நிற்பாங்க. இப்போ இதுக்கு வந்து மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி என்ன செய்யுதுன்னா இந்த ரமதான்ல எழுகிறார். ஏன்னா மற்ற மாசத்துல அப்படி ஏற்பாடு பண்ணல, இந்த ரமதான் மாதத்துல இந்த இரவு தொழுகைக்கு மாத்திரம்தான் ஒரு சில இடங்கள்ல எப்படி ஏற்பாடு பண்றாங்க, பெண்ணை வந்து இமாமாக நிப்பாட்டி பெண்களுக்கு நிப்பாட்டி வந்து அந்த மாதிரி ஜமாத்தையும் நடத்துகிறார்கள், நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த ஆண்களுக்கு பெண்கள் இமாமாக இருக்கக்கூடாது, அது கூடாதுங்கிற கருத்துல வந்து எல்லாருமே சமமாக தான் இருக்காங்க. அதை யாருக்குமே அதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த விஷயத்துல ஆண்களுக்கு பெண்கள் வந்து இமாமா நிற்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல எல்லாருமே ஒரே கருத்துல தான் இருக்காங்க. ஃபலா தசைஹு இமாமத்தல் மராத்தி ரிஜாலி ஃபி ஸலாத்தி முத்தலகன், அதாவது ஆண்களுக்கு வந்து பெண்கள் இமாமாக நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுல பொதுவான கருத்து தான் இருக்கிறது. சவாவுன் காணத்தி சலாத்து ஃபர்லன் நம் நஃபிலா, அது ஃபர்லான தொழுகையா இருந்தாலும் சரி நஃபிலான தொழுகையா இருந்தாலும் சரி, ஒரு பெண் ஆணுக்கு என்ன செய்யக்கூடாது, இமாமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்துல எல்லா அறிஞர்களும் என்னதான் இருக்கிறாங்க, ஒத்த கருத்துல தான் இருக்கிறாங்க. அதே நேரம் பெண்ணுக்கு பெண் இமாமாக நிற்கிறது இருக்குது பாத்தீங்களா, இந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர்கள் வந்து அது கூடும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னா சாஃபி இமாம், ஹனஃபி இமாம், ஹம்பலி இமாம், இப்போ இவர்களுடைய கருத்தையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு பெண் இமாம செய்யறது இருக்குல்ல, அது கூடுமானதுதான் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த ஆதாரத்துக்கு இந்த 3 பேர்த்த சொல்றேன். ஆனால் நிறைய பேர் அப்படி சொல்றாங்க. அப்ப பெண்ணுக்கு பெண் இமாமாக நிற்பது கூடுமானதுதான் அப்படிங்கிற ஒரு கருத்து சில அறிஞர்கள்ட்ட இருக்கிறது. இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, முதல்ல வந்து இந்த பெண்ணுக்கு பெண் இமாமாக நின்று ஜமாத் தொழுகை நடத்தி வைக்கிறது இருக்குது பாத்தீங்களா, இதை பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களான்னு கேளுங்க. யாராவது இந்த பெண்ணுக்கு பெண் இமாமாக நிற்பதை பற்றி கூடுமானது என்று யாராவது உங்களிடத்தில் பேசுவார்கள் என்று சொன்னால் முதல்ல நீங்க என்ன கேட்கணும்னா, அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து அனுமதி கொடுத்தாங்களா, பெண்ணுக்கு பெண்ணே இமாமாக நிற்கலாம் அப்படிங்கிற வார்த்தையிலையோ, அல்லது ஒரு பெண் வந்து இன்னொரு பெண்ணுக்கு தொலை வைக்கும் பொழுது அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஹதீஸையோ எந்த நூல்லையாவது நீங்க காட்டுங்கன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் காட்ட மாட்டாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக அப்படி சொன்ன ஹதீஸ்கள் என்ன இல்லை, அப்படி சொன்ன ஹதீஸ்களோ அங்கீகரித்த ஹதீஸ்களோ நேரடியாக இல்லை. ஆனால் இதெல்லாம் நேரடி சான்றுல ஒரு பெண்ணுக்கு ஜமாத் தொழுகை நடத்துவதற்கு என்ன இல்லை, நேரடியாக ஆதாரமே இல்லை. சரி, ஹதீஸில் ஆதாரம் இல்லை, சஹாபி பெண்மணிகள் இருக்க தானே செஞ்சாங்க. ஏன்னா இப்போ வந்து குர்ஆன் ஹதீஸில் நம்மளுக்கு வந்து நேரடியாக கிடைக்கலன்னு வைங்களேன், அடுத்து நம்ம என்ன செய்யலாம், சஹாபாக்களை நம்ம பார்க்கலாம்ல. ஏன்னா ரசூல்லாவோட நேரடியாக தொடர்பு கொண்டவர்கள் அவர்கள் தானே. அப்போ அவர்கள் அந்த மாதிரி யாராவது செஞ்சிருக்கிறாங்களா நம்ம பார்க்கறது அவசியம் தானே. அப்படியாவது செய்திருக்கிறார்களா, சஹாபி பெண்மணிகள் செய்திருக்கிறார்களா என்று பார்த்தால் சஹாபி பெண்மணிகள் அப்படி செஞ்சதில்லை. ஆனால் அப்படி செய்ததாக ஒரு 2-3 செய்திகள் வருகிறது. அந்த செய்திகள் எதுவுமே என்ன இல்லைன்னா வலுவான செய்திகளாக இல்லை. அது அந்த ஹதீஸை குறிப்பிடும் போதே அது பலவீனமான செய்திங்கிறத குறிப்பிட்டுறாங்க. அது என்ன செய்தி? உதாரணமாக இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் சம்பந்தமாக வரக்கூடிய செய்தி எப்படி இருக்குதுன்னா, இது மஹல்லிங்கிற கிதாபுல 4வது பாகத்தில் 219வது பக்கத்தில் இருக்கிறது. அப்போ அன்னஹா அம்மத்தின் நிசாஃபி சலாத்தில் மக்ரிபி, மக்ரிப் தொழுகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மக்ரிப் தொழுகைக்கு வந்து பெண்களுக்கு வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன செஞ்சாங்க, இமாமாக நின்று தொலை வைத்தார்கள். ஃபகாமத் வஸ்து உன்ன, அப்படி தொலை வைக்கும் பொழுது அந்த பெண்களுக்கு நடுவுல நின்னாங்க. அதாவது பெண்கள் நடுவுல போய் என்ன நின்னாங்கன்னா அந்த இமாம் போய் முன்னாடி நிற்பார்ல, அந்த மாதிரி இல்லாம பெண்களுக்கு நடுவுல நிற்கிறது. இப்போ மோதினார் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த இடத்துல நடுவுல நின்று என்ன செஞ்சாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து இமாமத் பண்ணாங்க அப்படிங்கிற இந்த தகவல் இடம்பெற்றிருக்கிறது. அந்த நேரத்தில் வந்து ஜஹரத்து பில் கிரா, சத்தம் போட்டு கிராத்தும் படிச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் என்ன இருக்குது, இது வந்து ஒரு நூலில் இருக்கிறது. அதே மாதிரி ஹுசைரா பின்த் ஹுசைன் அப்படிங்கிற ஒரு வந்து அறிவிக்கக்கூடிய செய்தியாக என்ன இருக்குதுன்னு கேட்டா, அம்மத்னா உம்மு சலமா உம்முல் முஃமினீன், உம்மு சலமா இருக்கிறாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, அவர்கள் சம்பந்தமாக இவர் சொல்றாரு, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபி சலாத்தில் அஸ்ரி, அசர் தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அசர் தொழுகையை வந்து இமாமாக இருந்து தொலை வச்சாங்க. காமத்து பைனனா, அந்த இடையில மோதினா நிற்பார்கள், அந்த மாதிரி தான் அவர்களும் நின்றார்கள் அப்படிங்கிற இந்த செய்தி முசன்னஃப் அப்படிங்கிற கிதாபுல 5082வது ஹதீஸாக என்ன இருக்குது, இது இடம்பெற்றிருக்கிறது. தபகாத்துல் குப்ராவில் வந்து 10966வது செய்தியாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி 1-2 செய்திகள் இருக்கிறது. என்ன செய்தி? பெண்ணுக்கு பெண்ணே இமாமாக நிற்கலாம் என்பதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செய்தியும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செய்தியும் என்ன இருக்குது, இடம் பெற்றிருக்கிறது. ஆனா என்னன்னா இந்த செய்திகள் எதுவுமே வலுவானது இல்லை. ஏன்னா இதை அறிவிக்கக்கூடிய நபர்கள்ல வந்து லைஸ்ன்னு ஒரு ஆள் வர்றாராம், அவர் வந்து லைஃப் ஆனவர். இந்த ஹதீஸ் வந்து சஹாபாக்கள் இப்படி செஞ்சாங்களா இல்லையாங்கிறத உறுதியாக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவாக்கி இருக்கிறாங்க. அதனால இப்ப இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். நேரடியாக ரசூல்லா சொன்னாங்களா, ரசூல்லா அனுமதிச்சிருக்காங்களா என்று கேட்டால் அதுக்கும் ஆதாரம் இல்லை. சஹாபி பெண்மணிகளாவது இந்த மாதிரி நேரடியாக ஈடுபட்டதற்கு வலுவான சான்று இருக்குதான்னு கேட்டால் அதற்கு ஆதாரம் இல்லை. இப்ப ரெண்டுக்குமே ஆதாரம் இல்லையில, அப்ப எந்த அடிப்படையில் நீங்க கூடுன்னு சொல்றீங்க?
தர்க்க ரீதியில சில பேர் என்ன செய்வாங்கன்னா பேசுவாங்க. தர்க்க ரீதியில் இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லத்தானே செஞ்சாங்க. என்ன சொன்னாங்க? இப்போ உங்களில் ஒருவர் இந்த மாதிரி தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், உங்களில் ஒருவர் இமாமா, நீ இந்த உங்கள் உங்களுங்கிற வார்த்தையை போட்டு வருது பார்த்தீங்களா? அப்போ அந்த வார்த்தை பொதுவானதானே. உங்கள்னு சொல்லும்போது அது ஆணை மட்டும் குறிக்குமா அல்லது பெண்ணையும் சேர்த்தி குறிக்குமான்னு சொல்லி தர்க்க ரீதியாகத்தான் இந்த பெண்ணுக்கு பெண் ஜமாத்து செய்யலாம் என்பதை வந்து நிரூபிக்கிறாங்களே தவிர தர்க்கத்துக்கும் இந்த இபாதத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. இபாதத்தை பொறுத்த வரைக்கும் நேரடி சான்றுகள் இருக்கணும். ஒன்று அல்லாஹ்வுடைய தூதரை காட்டியிருக்கணும், அல்லது அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபி பெண்மணிகளோ சஹாபாக்களோ யாராவது செய்திருந்தால் அதை பற்றி உண்டான கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் இல்லை. அப்போ அந்த மாதிரி இடம்பெற்று இந்த மாதிரி தான் ஆதாரங்களை காட்டணுமே தவிர தர்க்க ரீதியாக கேட்டால் அதை நான் அப்படி நம்ம கூட கேள்வி கேட்கலாமே. இப்போ பெண்ணுக்கு பெண் வந்து என்ன செய்யலாம், தொலை வைக்கலாமா இல்லையா? உங்கள் பார்வையில் தொலை வைக்கலாம் இல்லை? இப்போ ஒரு ஜனாசா விழுந்துருச்சு, பெண் ஜனாசா, அதை பின்பற்றி பெண்கள் என்ன செய்கிறாங்க, தொழுகிறாங்க. இப்போ அந்த ஜனாசா தொழுகையை வந்து பெண் வந்து தொலை வைக்கலாமா? அந்த நடைமுறை இல்லையில. ஆனால் உங்கள் வாத பிரகாரம் அதுவும் கூடுமானதானே இப்போ. அப்போ அது சம்பந்தமாகவெல்லாம் யாரும் பேசலை. பேசுறது எல்லாமே எதுக்கு பேசுறாங்கன்னா இந்த ரமலானுடைய இரவு தொழுகைக்கு உட்கார்ந்து பெண்ணுக்கு பெண் ஜமாத்து சேர்றது தப்பு இல்லைன்னு பேசுறாங்களே தவிர பொதுவான விஷயத்துக்கெல்லாம் என்ன செய்யறது இல்லை. அநேகமான விஷயங்களுக்கு இப்படி பேசுறது இல்லை. எல்லாத்துக்கும் மேல பெண்ணுக்கு தான் வந்து ஜமாத்துங்கிற கடமையே இல்லையே. இஸ்லாமிய மார்க்கத்துல ஆண்களுக்கு தான் ஜமாத்து கடமைங்கிறத இருக்குது. விளங்குதுங்களா? இந்த வலியுறுத்தப்பட்ட செய்திகள் எல்லாம் இருக்குல்ல. அப்ப இந்த ஜமாத்தையெல்லாம் வலியுறுத்தும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த 27 மடங்கு நன்மையெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் ஜமாத்துக்கு சொன்னதானே. அந்த ஜமாத்துங்கிறது பெண்களுக்கு வந்து அப்படி கடமையே இல்லையே. அப்ப எந்த விஷயத்து பெண்களுக்கு கடமைன்னு ஒன்று இருந்தா தான் இப்ப பெண்கள் இமாமத் பண்ணலாமாங்கிற பேச்சு வரும். பெண்களுக்கு தான் ஜமாத் தொழுகை கடமைங்கிறது இல்லையில. அப்ப அந்த 27 மடங்கு கூலி இவங்களுக்கு கிடைக்காதானா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது இந்த விஷயத்துக்கு சொன்னது, அது ஆண்களுக்குன்னு சொன்னது தானே. அது இவங்களுக்கு வேற வகையில நன்மை வரும், அவ்வளவுதான் விஷயம். இவங்களுக்கு வந்து அல்லாவே வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வழிகாட்டுதலை இவர்களுக்கு சொல்லாத காரணத்தினால இவங்களுக்கு அந்த நன்மை வேற ஏதாவது ஒரு விதத்துல அல்லாஹ் கொடுக்க தான் போறான். விளங்குதுங்களா? அதனால இந்த நன்மையை காரணம் காட்டி தர்க்கவியலாக நம்ம என்ன செய்யக்கூடாது, இபாதத்துகளுக்கெல்லாம் நம்ம வந்து வக்காலத்து வாங்கக்கூடாது. அப்படி தர்க்க ரீதியாக நீங்க வக்காலத்து வாங்குவீர்கள் என்று சொன்னால் அதுக்கு வந்து நீங்க தான் பதில் சொல்லணும். நம்ம இதுக்கு பதில் சொல்ல முடியாது. நம்ம சொல்லக்கூடிய ஒரே பதில் என்ன, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்து அனுமதிச்ச மாதிரியோ அல்லது அந்த மாதிரி நீங்க தனியா தொழுது கொள்ளலாம், பெண்ணுக்கு பெண்ணே தொழுது கொள்ளலாம் என்று அனுமதிச்ச மாதிரியான தகவலும் இல்லை, அங்கீகரிச்ச மாதிரியான தகவலும் இல்லைங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, சஹாபி பெண்மணிகள் அப்படி செய்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இல்லை. அப்படிங்கும் போது இதை தாண்டி போய் நம்ம எங்க போய் ஆதாரத்தை எடுக்கிறது? அதனால இதையும் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். சிறுவர்களை பொறுத்த வரைக்கும் சிறுவர்கள் வந்து என்ன செய்யலாம், அது தொலை வைக்கிறது நேரடியாகவே நம்ம ஹதீஸ்ல ஆதாரத்தை நம்ம காட்டிட்டோம். இதுக்கு வந்து நேரடியான ஹதீஸ் இல்லைங்கிறது தான்.
கூடும் கூடாதுங்கிறது ரெண்டாவது. இதுக்கு நேரடியாக ஹதீஸ் இல்லை. எதுக்கு பெண்ணுக்கு பெண் வந்து ஜமாத் நடத்தலாம்ங்கிறதுக்கு நேரடியாக ஹதீஸ் இல்லைங்கிறதான் பதில். விளங்குதா உங்களுக்கு? அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க. நேரடியாக ஹதீஸ் இல்லை, சஹாபி பெண்மணிகளும் அப்படி நடந்து கொண்டார்கள் என்பதற்கு ஹதீஸ் இல்லை. அப்படிங்கும் போது அதை வேற மாதிரியான கோணத்தில் நீங்கள் தர்க்கம் பண்ணி நீங்கள் நிரூபித்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. அவ்வளோதான் விஷயம். இஸ்லாம்.